என் உயிரினும் நண்பர்கள், தோழர்கள், தோழிகள், சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் மயிலை சி யூடியூப். என்னுடைய வீடியோ பார்த்த நண்பர்கள்லாம் தயவு செய்து கமெண்ட்ஸ் மூலியமா வரீங்க, ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ரிப்ளை சொல்றேன், தெரிஞ்ச சொல்றேன், ப்ளீஸ். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஹலோ, வணக்கம், வணக்கம். Hi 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 hi. வாங்க நண்பர்களே, லைவ்ல ஒரு பத்து நிமிடம் உங்ககிட்ட பேசணும் ஒரு ஆசை. நான் டெய்லி வரதில்லை, என்னைக்காவது ஒரு நாள் தான் வரேன். உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட சின்ன சின்ன குட்டி ஆசைகளை பேசணும். நண்பர்கள் யாரும் காணோம்னு நினைக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் மயிலை சி.ராஜேந்திரன். வாங்க நண்பர்களே, அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? உங்களுடன் சிறிய நேரம் பேசணும் ஒரு ஆசை. ஏதாவது ஒரு குட்டி கேள்வி கேளுங்க. என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிற மெசேஜ் மூலமாக சொல்லுங்க. நான் மயிலை சி ராஜேந்திரன் யூடியூப். வாங்க நண்பர்களே, என்னடா இவன் தனியாக வீடியோ போட மாட்டேறான்னு எப்பவுமே டூயட் போடுறேன்னு நினைக்காதீங்க. டூயட் இந்த போட்டால் சில பேர் பார்க்குறாங்க, இல்லைன்னா இந்த முகத்தை யாருமே விரும்பி பார்க்கறது இல்லை இல்லை இல்லை. இதுதான் உண்மை. நான் பெருமைக்காக எதுவும் சொல்ல, இதுதான் உண்மை நண்பர்களே. என் அருமை தோழர்களே, சகோதரிகளே, என் வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் மயிலை சி ராஜேந்திரன் யூடியூப். அவனா நான் சீக்கிரம் வந்துக்கிறா, சீக்கிரம் வந்துக்கிறா.
ஆ என்ன உள்ளதான் உட்காந்துக்கிறேன்.
ஆ சொல்லலாம்.
வந்து பாட்டு வந்தாலும் பார்த்தேன், மூணு கால் மணி ஆயிடுச்சுங்கிறேன்.
ஆ
வந்து பார்த்தேன், சாப்பிட போனா ஒரு வாக்கு ரெண்டு வச்சு பொங்கல் மாரி இருக்குது சாப்பாடு.
ஆ ஆ ஆ
அப்படியே வரும், அப்படியே உடனே சாப்பிட்டியா?
என்ன அவ்வளோதான் சாப்பிட்டேண்ணா.
எதை காலம் இல்லை,
பின்ன மோட்ரு போட மேலே போயிறாருண்ணா.
சீக்கிரம் மட்டும் போடுவாரு.
ஆ
நானும் அதில் கண்ட்ரோல் இருக்கிறேன் பத்தல.
ஆமாம், மோட்ரு போட தான் போகிறார்.
காலைல சைக்கிள் ரெடி பண்ணி காலைல சைக்கிள் நோண்டி
ஆ நல்லா போதாப்பா.
ரெடி பண்ணி
ஆ
பட்டதே இல்லையா?
சாப்பிட்டேண்ணா.